ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இவர் எல்லாரும் செல்லமா பக்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா முதல் படத்துலேருந்து அது பழக்கமாயிடுச்சு. ஆனால் அவருடைய உண்மையான பெயர் bagavathi perumal. ஸோ இன்னைக்கு நம்முடைய திரைக்குறளுக்கு வந்திருக்காரு bagavathi perumal. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கனடாவில் ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டு. அவர் ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது திடீர்னு என்ன பண்ணார், குவைத்தில் வந்து கேமரா வச்சு ஷூட் பண்ண முடியாது, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, படத்துக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாது குவைத்தில். ஸோ அங்கே போய் ஷூட் பண்ணோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் கூட்டு போயிட்டாங்க. ஆடியோ லஞ்ச் கூட்டு போகும்போது ஒரு சாங் ஒன்று எடுக்கணும். அந்த போட்டில் அப்படியே ஏற சொன்னார். ஐஃபோன் என்னோடது வாங்கினார், ஷூட் பண்ணிட்டு வந்துடுறேன்னாரு. அந்த ஐஃபோனில் தான் எடுத்திருந்தார் அவர். ஆனால் தேட்டரில் தெரியவே இல்லை. அவர் அவர் சொன்னார் தெரியலல்ல அப்படின்னாரு. ஏன்னா அங்கே கேமரா கிடையாது. அப்படியே ஒரு இந்த மாதிரி ஒரு நார்மல் வீடியோ கேமரா, சில மாண்டேஜ் ஷாட்ஸ்லாம் ஒன்று ஏர்போர்ட்டில் எடுத்தார் ஒரு ஷாட்டை. நான் ஃபோன் எடுங்க அப்படின்னு ஃபைவ் இயர்ஸ் சரி okay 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 அப்படி நடந்தாங்க ஓகே அப்படின்னாரு. அப்படியே எடுத்துட்டு போயிட்டார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த கேமராவுக்கு வந்து டெக்னிக் தெரிஞ்சாதான். அப்போ ஸோ பிரேம் அது ஒரு ஒண்டர்ஃபுல் சினிமாட்டோகிராஃபர் தான். அது அந்த அளவுக்கு தெளிவாக.
அமேசிங் சார். ஆனால் பிரேம் அந்த படம் பண்ணல என்ன சினிமாட்டோகிராஃபரா எனக்கு தெரியல, நான் நடிக்க வந்திருக்க முடியாது. ஏன்னா மார்க் பண்ணுவான், ரிஹர்சல் பண்ணுவான், மார்க் ஃபிக்ஸ் பண்ணுவான், இங்கே வந்து நிற்கணும்னு. ஒரு ஸ்டெப் தாண்டி அங்கே போய் நிற்பேன். என்கிட்ட வந்து சொல்ல மாட்டான் நீ இங்கே வந்து நிற்கணும்னு. அசோசியேட்டை கூப்பிட்டு லைட்டை மாற்றுவாங்க. அடுத்த ரிஹர்சலில் பார்த்தா மூ மார்க்குக்கு முன்னாடி நிற்பேன், பழைய மார்க்கில் நிற்பேன். அப்படிமா திருப்பி லைட்டை மாற்றுவாங்க. ஸோ ஏன்னா அவனுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, இவன் ஃபஸ்ட் டைம் பெர்ஃபார்ம் பண்ணுறான். ஸோ அவனுக்கு வந்து மார்க்கு இதெல்லாம் கொடுத்து டென்ஷன் பண்ணால் டைலாக்கு எமோஷன்ஸை விட்டுருவான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், அது தெரியாது.
அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய ஃப்ரீடமாக இருந்தது. எனக்கு எனக்கு அடுத்த படங்களில் போகும்பொழுது அது பழகிடுச்சு. அந்த ஒரு பிகினிங் மட்டும்தானே பிரில்லியன்ட். அதில்
ஆனால் ரிஹர்சல் பண்ணிட்டு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதே இப்போ இருக்கிறவங்க வந்து அதை பண்ணணும். பாதி பேர் வந்து அப்போது ரிஹர்சல் பண்ணதுக்கு ரீசன் ஃபிலிம் ரோல் நீங்கள் சொன்ன மாதிரி அது வேஸ்ட்டாக போயிடும். அது எப்படி போய் அதில் போய் நம்ம டெமோலாம் பார்க்குறது. அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டே டைலாக் ரிஹர்சல் எல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு டேக் போகும்போது அந்த ரோல் பண்ணுவாங்க. ரோல் பண்ணோன்னா டேக்கில் வந்து கிளியர் ஆகிடும். ஆனால் இப்போ வந்து டிஜிட்டல் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது எஞ்சி ஷாட்டில் தூக்கிக்கலாம், நீங்கள் பாட்டு திருப்பி திருப்பி கூட பண்ணுங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த டைம்லேயே ஃபைவ் டியில் ஷூட் பண்ணும்போது இவ்வளோ ரிஹர்சல்ஸ்.
அது பயங்கர பயங்கர ஷாக்காக இருக்குது. எப்படின்னா, இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ நம்ம நான் பேசுகிறேன், டைலாக் பேசுகிறேன், தப்பு பண்ணிட்டேன்னா பிகினிங்லேருந்து தான் போக முடியும், அதுதான் எமோஷன்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க, சாரி சார் சொல்லிட்டு இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்கள் ரொம்ப நாளா. ஏய் இது எப்படி பர்ஃபார்மன்ஸ் ஆகும்?
நீங்கள் ஸ்டக் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரம் the beginning தான் போகணும். அங்கே விட்ட இடத்துல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க டிஜி.
இல்லை, அது அது வந்து ஒரு சிக்கலாகவே இருக்குது. இப்போ இருக்கிறதுல வந்து சினிமா நடிக்கிறவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் அந்த ஸ்கூல் ஆஃப் சினிமா வந்து அந்த இந்த பேட்ச்லேருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நடிக்கும் போதே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சார் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு தடவை பண்ணிடலாமான்னு, இது எனக்கும் அந்த பழக்கம் இருக்குது, ஃபர்ஸ்ட்லேருந்தே பண்ணிடலாமான்னு. ஆனால் இப்போ என்னென்னா எங்கே பிரேக்கோ சார் அந்த இடத்துல ஒரு பிரேக் சார் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாதியிலேருந்து வர்றது அது வராது, அந்த எமோஷன் வராது.
ஆமாம்,
ஆ ஸோ அது வந்து அதுக்கு காரணம் ஒரு அதான் சொன்னேன், ஷார்ட் டிவிஷனை வந்து டேரக்டர் டிசைட் பண்ணுவார். இப்போ இவங்க ஷார்ட் டிவிஷனுக்குள்ள ஒரு டிவிஷன் ஒன்று டிசைட் பண்ணுறாங்க,
எது எது நடக்குது இல்லை. அப்போ ராமநாராயணன் சார் வந்து ஃபிலிம் மேக்கிங் அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் ஒரு மாஸ்டர் ஷாட் எடுப்பார். யாராவது ஏதாவது ஒரு டைலாக் மிஸ் பண்ணிட்டாங்க இல்லை ஸ்டக் ஆகிடுச்சுன்னா அதுக்கு மட்டும் ஒரு க்ளோஸ் போய்ப்பாங்க, ரைட்டுங்களா?
க்ளோஸ் பேர்
அது அவங்க சொல்கிற கதைக்கு ஓகே. அது வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி கொஞ்சம் என்ன சொல்லுவீங்க, அம்புலி மாமா கதை தான். அதில் வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. அதுவுமே அவர் முக்கியமான சீன்ஸ் எல்லாம் ஷார்ட் டிவிஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. பட் நம்ம ஒரு ஸ்டோரி டெல்லிங்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும்னு நினச்சா அங்கே வந்து the key lies in the shot division editing. அந்த ஷார்ட் டிவிஷன் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு டைரக்டரோட விஷன் சொல்லலாம். நீங்கள் மகேஷ் முத்துசாமி சார் கூட பேசும் ஒர்க் பண்ணும்பொழுது அவர்கிட்ட கேட்கும்பொழுது சொன்னார், நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான டைரக்டர் வந்து மிஸ்கின் தான். அவர் மிஸ்கின் என்ன பண்ணுவார்னா, அந்த சீனை ஷூட் பண்ண ஆரம்பிப்பார். நான் எல்லாம் இந்த இப்போ ரூமில் தான் ஷூட்டிங் அந்த சீன் நடக்க போகுதுன்னா கம்ப்ளீட்டாக லைட் பண்ணி வச்சிடணும். ஏன்னா அவர் எங்கே ஷாட் ஆரம்பிக்க போகிறாரு, எங்கே முடிக்க போகிறாரு, எப்போ திரும்புவார் அப்படின்னு தெரியாது. திடீர்னு ரூஃப் காட்ட சொல்லுவார். அதனால் எதுவுமே தெரியாமல் இன்விசிபிளாக இருக்கணும், நேச்சுரலாக லைட் வந்த மாதிரி இருக்கணும். அப்படி லைட் பண்ணி வச்சிடணும். அது பயங்கர சேலஞ்ச். அதே மாதிரி ஷார்ட் டிவிஷன் அவர் பண்ணியிருக்க மாட்டார். அந்த ஃபஸ்ட்டு ஷார்ட்டை டிசைன் பண்ணுவார். டிசைன் பண்ணி அது ஒரு இடத்துல வந்து நிற்கும். அதை ஷூட் பண்ணி முடிச்ச உடனே அங்கேருந்து அடுத்த ஷாட்டை டிசைன் பண்ணுவார். அது வரைக்கும் அவருக்கே தெரியாது அடுத்த ஷாட் எங்கே போய் நிற்க போகுது. ஸோ அது ஒரு செம்ம டெக்னிக். என்னென்னா யோசிச்சு பாருங்கள், ஆடியன்ஸுக்கு இந்த கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நம்ம பார்த்து பார்த்து இந்த ஷாட் இப்போ கட் ஆகும், இப்போ கட் ஆகும், கட் ஆகும், இப்போ கட் ஆகும், இந்த ஒரு மெக்கானிக்கல் ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு வந்துச்சு.
அவங்களே நாலேஜுக்கு வந்துட்டாங்க.
ஏன்னா அவ்வளோ பார்க்குறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மிஸ்கின் சார் எதை பண்ணுறாருன்னா அதை பிரேக் பண்ணுறது. நீ என் கதையை பார்த்தே ஆகணும், நான் சொல்கிற விதத்திலே தான் பார்த்தே ஆகணும். அது வந்து மிகப்பெரிய புரிதல்லேருந்து வருது அது. அதனால தான் அவர் வந்து அஞ்சாந்தேதியில் வந்து அந்த கால் ஷாட் வைக்க முடியுது.
ம்
அப்போ சொன்னார், அது அதுக்கு வந்து டைமே இல்லை, ஒரு மூணு த்ரீ ஹவர்ஸ் தான் இருந்தது. அவ்வளோ பெரிய சீனு, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் நாள் தேவைப்படும் அந்த சீன் ஷூட் பண்ணுறதுக்கு. எங்களுக்கு லைட் பண்ணுறதுக்கு சோர்ஸ் இல்லை, டைம் இல்லை, லொக்கேஷன் இல்லை. அந்த லொக்கேஷன் அதோட முடியுது. த்ரீ ஹவர்ஸில் ஷூட் பண்ணும்பொழுது சரி அப்போ காலுக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அதை டென்ஷன் பண்ணால். ஏன்னா வெற்றி தட்டில் அந்த படம் பார்க்கும்பொழுது டோட்டல் தேட்டர் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுது. ஒரு ஒரு டைரக்டோரியலாக வச்சிருந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆடியன்ஸ் டேஸ்ட் என்னன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதை வைக்கிற வரைக்கும் அதை ரசிப்பாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. That's all golden lesson.
உண்மையிலேயே கண்டிப்பாக. ஆனால் இப்படி ஒர்க் பண்ணி நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், அதுக்கப்புறம் நிறைய ஏராளமான படங்கள், ஒரு ஒரு படத்துலையும் ஒரு வித்தியாசமான கேரக்டர். அதில் அப்படியே ட்ராவல் ஆகிட்டு வரும்போது வந்து பக்ஸ் அந்த கேரக்டரில் வந்து ஃபுல்லாகவே ஒரு காமிக்கல் சென்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஒரு எமோஷனல் கலந்த ஒரு சென்ஸ் இருக்கும். இது ரெண்டும் இருக்குது. அப்புறம் Tourist Family இப்போ ரீசெண்டாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியும் அதே மாதிரி தான். இப்போ Tourist Family பண்ணும்போது என்னென்னா, அந்த கதையில் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த போலீஸ் ஆஃபீஸரே மனிதநேயத்தோடு நடந்துக்கிறாரு அப்படிங்கிற விஷயந்தான் அந்த கதைக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஒரு இலங்கையிலேருந்து வந்த ஒரு ஃபேமிலி, போலீஸ் ஆஃபீஸர் மாட்டி கொடுத்துருவாரோ ஹையர் ஆஃபீஸ். ஏன்னா அந்த படத்துலேயே ரமேஷ் வந்து போலீஸ் வேலை போயிடும், போலீஸ்கார் நம்மளோட ஹையர் ஆஃபீஸர் ஏதாவது திட்டிடுவாங்கன்னு சொல்லி பயந்து போய் அவன் இந்த ஏரியாவில் தான் சார் இருப்பான், நம்ம தேடலான்னு ஒரு கேரக்டர். அதே நீங்களும் அதே போலீஸ்காரர், ஆனால் இவன் இவன் நல்லவன் எனக்கு தெரியும், ரமேஷுக்கு தெரியாது அவன் நல்லவன் தெரியாது, உங்களுக்கு நல்லவன் தெரியும், தெரிஞ்சால் அதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கேரக்டர். ஸோ அந்த கேரக்டர் வந்து இவரும் ஒரு புது டேரக்டர் இல்லையா, புது டேரக்டர். அவர் எப்படி அதை சொன்னார், எப்படி அந்த கேரக்டர் பண்ணும்போது இருந்தது?
எனக்கு கேரக்டர் சொல்லும் பொழுது ஓகே தான். எனக்கு அந்த கதையை நரேட் பண்ணும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு சின்ன நமக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு ரொம்ப க்யூரியஸாகவும் இருந்தது, கொஞ்சம் திமிராகவும் இருந்தது. இந்த கதையை ஆரம்பித்து நீ சொல்ல ஆரம்பிச்சிட்ட, ஓகே எப்படி நான் முடிப்பேன் இந்த கதையை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அந்த கிளைமேக்ஸை சொல்லி முடிக்கும் பொழுது வந்து தெரிஞ்சிச்சு, it's going to be one of the best movie. ஏன்னா அந்த கிளைமேக்ஸுக்கு தான் எல்லாத்தையும் பில்ட் பண்ணி வச்சுருக்காப்புல. சும்மா சும்மா அப்படியே காமெடி கிமெடி எமோஷன் அப்படியே மாற்றி மாற்றி வர்ற மாதிரியே இருக்கும். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த கிளைமேக்ஸுக்கு தான் இந்த பில் இந்த எல்லா
ஆமாம், அதுதான் அந்த தெருவில் உள்ள எல்லாருடைய பழக்கம். அதுதான்
இல்லைங்களா. அதை சொல்லி முடிக்கும் பொழுது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பண்ணும்பொழுது நாங்கள் என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். ஆனால் இவ்வளோ பெரிய இம்பேக்டை கொண்டு வரோம், இவ்வளோ பெரிய மேசிவ் ஹிட் ஆகும், இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை எல்லாருக்கும் கொடுக்கும். என்னென்னா ரொம்ப வருஷம் கழித்து ஃபேமிலி ஃபேமிலியாக ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்தது இந்த படத்துக்கு தான்.
Tourist Family பேரும் Tourist Family, ஒரே ஏகப்பட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ், ஃபேமிலியோ ஃபேமிலி அதுக்கு அதில்.
ஆமாம் ஆமாம், ஃபேமிலியோ ஃபேமிலி.
ஆனால் அந்த இந்த சீனில் எனக்கு அந்த சின்ன பையன் ரியாக்ட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அவன் பேசும்பொழுது டக்குன்னு உள்ள நுழைஞ்சு நீங்களாம் யார் தெரியும், நீங்கள்லாம் கேரளா அப்படின்னு. அது எப்படி டைலாக் அவர் சொன்னதா இல்லை நீங்கள்
ஐயா ஃபுல்லாக டைலாக் எழுதுனது ஏற்கனவே எழுதுனது தான்.
டைரக்டர்? ஓகே,
அதில் வந்து இன்ஃபேக்ட் நான் சொல்லப்போனால் சூப்பர் டிலக்ஸ் பண்ணும்பொழுது பயந்தேன், அந்த கேரக்டர் எப்படி பண்ண போகிறோம், ஏன்னா இது வேறு.
அதுலேயும் நீங்கள் ஒரு போலீஸ் தான்,
ஆமாம். அதுக்கப்புறம் நான் ரொம்ப பயந்த கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா இமானுவேல் கேரக்டர் தான், ப்ளூ ஸ்டாரில். ஏன்னா அதுவும் என் ஜோன்லேயே கிடையாது. அது வந்து வெல் ரிட்டன் ஒரு இது, அந்த ஸ்லாங் எனக்கு தெரியாது, அரக்கோணம் ஸ்லாங்கு. ஸோ இப்படி எல்லா விதத்துலேயுமே அது ஒரு புது ஜோனு. ஸோ அதை பண்ணும் பொழுது எனக்கு பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பயந்தது வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியில் இந்த கேரக்டர் தான். என்னென்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ஃபன்னியாகவும் இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து கேரளானா என்ன, கேரளாவில் எப்படி பேசுவாங்கன்னு, மலையாளம் எப்படி பேசுவாங்கன்னு தெரியல அவருக்கு. கேரளாவில் பாலக்காடு இருக்குங்கிறது அவருக்கு தெரியல. ஆனால் அந்த கேரக்டர் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்குது. இது வந்து என்ன சொல்லுவீங்க, ரொம்ப அதாவது ஃபன் பண்ண போகிறோம், காமெடி தான் பண்ண போகிறோம், வலுக்கட்டாயமாக பண்ண போகிறோங்கிற படத்தில் தப்பாக இருக்காது. ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த கேரக்டரை நம் மக்கள் நம்பி கனெக்ட் ஆகலை அப்படின்னா இந்த டோட்டல் சீக்வன்ஸுமே அடிபடும். அதே மாதிரி மாடி சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆமாம், அது வந்து வெரி ஃப்ரெஜைல் ஏரியா.
போலீஸை கூப்பிட அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். எஸ் போலீஸை கூப்பிடணும்.
அப்புறம் அப்படி சமாளிக்கிறது இருக்குல்ல, அப்படி போயிட்டு சட்டை போடலான்னு நினச்சேன், வாயா சொல்லிட்டு ஒய்ஃபே கூப்பிடுறது இருக்கு.
இல்லை அது அது நான் என்ன யோசிச்சேன்னா, போலீஸுக்கு எப்போ தான் போலீஸுங்கிறத உணரணும்னா அந்த யூனிஃபார்மில் உணர்றது. ஓ நான் யூனிஃபார்ம் போடல, நானும் தான் போலீஸ் அப்படின்னு சொல்றது விஷயம் இருக்குல்ல, அது செமையாக இருந்தது.
அது ஸோ எல்லாமே இருந்தது தான். உண்மையிலே சொல்கிறேன், ரைட்டிங்கில் இருந்தது தான்.
ஸோ இந்த மாதிரி காமெடி சீன்ஸ் பண்ணும்போது அந்த ஏதாவது ஹீரோ வந்து அங்கேயே சிரிச்சு, சசிகுமார் சார் சிரிச்சிருந்தாரா?
சிம்ரன் மேம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அந்த பர்ஃபார்மன்ஸு.
நீங்கள்லாம் கேரளா தானே,
சசி சசி சார் சொன்னார் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு.
சிரிச்சிருக்காரா செட்டில்?
செட்டில் அவர் ஆனால் ஷார்ட்டில் சிரிக்க மாட்டாங்க.
ஷார்ட் முடிஞ்சோடனே சிரி
சிம்ரன் மேம் எனக்கு சிரித்த மாதிரி எனக்கு ஞாபகம்.
ஆ எதுக்கு எந்த ஷார்ட்டு?
ஷார்ட்டில், இந்த ஷார்ட்டில் தான் இந்த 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 போ போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வரலான்னு போய அப்படின்னா வந்து சிரித்தாங்க. ரெண்டு மூணு இடம் என்ன மூணு இல்லை,
எந்த மூ ஆனால் இல்லை எந்த மோனே வந்து ஆக்சுவலாக என்னன்னா, ஆல்ரெடி அவங்க கேரளான்னு சொன்னதே தப்பு, அவங்க இலங்கையில வந்துருக்காங்க, அதுவே தப்பு.
அது சசி சார்.
அதுக்கப்புறம் அந்த பாஸை எனக்கு தெரியுங்கிறத மேனிப்புலேட் பண்ணி பேசுறது இல்ல, என்ன மோனே சார் என்ன சார் சொன்னீங்க, அதாவது அதை சொல்லிட்டு திரும்பி ஐயோ அப்படியா இருந்தது நம்ம சொன்ன ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் இருப்பாரு, நீ இந்த பக்கம் திரும்பிடுவீங்கல்ல, அந்த ஷார்ட் செமையா இருந்தது. அது பார்க்குறப்பே அவ்வளோ என்ஜாயபிளாக இருந்தது.
அந்த படத்தில் ஃபாக்ஸின்னு சொல்லிட்டு தான் அவர் செல்ல பேர், கேமராமேன் அரவிந்த் நினைக்கிறேன். அவர் வந்து ஆக்சுவலாக சின்ன பையன்தான், எல்லாருமே ஒரே ஏஜ் தான் அவங்க எல்லாமே. இப்போ த மூணாவது படம் ஏதோ தெலுங்குல பண்ணிகிட்ருக்காப்புல, இது ரெண்டாவது படம் Tourist Family. அவ்வளோ மெச்சூர்டான ஒரு ஹேண்ட்லிங்கு.
அந்த ஆக்சுவலாக அந்த ஷாட் கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னீங்களா, நான் திரும்பிட்டு அதை இது டெஸ்ட் பண்ணுறேன்ல, அந்த லிப்ஸிங் இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு, அது ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் கிடையாது. ஆனால் நான் வந்து இந்த ஷாட்டில் இந்த சஜஷனில் வந்து நான் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு திரும்பினேன். அப்புறம் டேரக்டர் தான் நோட் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் அது பண்ணீங்களா, நல்லா இருந்தது சார், நான் அதுக்காக என்ன பண்ணுறேன், நான் திருப்பி இங்கே ஒரு ஆங்கிள் ஷூட் பண்ணிக்கலாம், அது அப்புறம் நீங்கள் இந்த சைடில் ஃபேவர் பண் பண்ணிங்கன்னா சார் டெப்த்தில் இருப்பார், நீங்கள் தெரியும், நல்லா இருந்தது சார். ஸோ இப்படி அந்த ஒரு ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணுறது இருக்குல்ல, அது பிரில்லியன்ஸ். அதில் என்னாச்சு
இல்லை இல்லை, சிங்கப்பூரில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அது சென்சாரில் கட் பண்ணாமே போட்டாங்க.
அடியா அச்சே
அதுக்கு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் நோட்டீஸ் அனுப்பிச்சேன், தயவு செய்து இதை கட் செய்யும்.
ஏய்
அதை யோசிச்சு பார்த்தேன் நான். அவன் அவன் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க சிங்கப்பூரில், சார் படம் காமெடி, ஆனால் ரிலீஸ் பண்ணது நான் தான், எனக்கே ஒரு ப்ராப்ளம் வந்தது சார், எனக்கு லெட்டரில் இமெயிலே அனுப்பிட்டாங்க, அதை கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் திருப்பி அனுப்பிச்சு திருப்பி அதை கட் பண்ணி அப்புறம் மியூட் பண்ணி கொண்டு வந்தோம். எனக்கா திருப்பி தாங்கலானா. அது ரொம்ப அனாவசரம் இல்லை. ஒரு யதார்த்தமாக அந்த போலீஸ் ஆஃபீஸர், அதாவது போலீஸ் அப்படிங்கிற அந்த மிடுக்கு இருக்கும், நான் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு. அந்த நான் சொன்னால் சரியாக தான் இருக்குங்கிறது அந்த இடத்துல கரெக்டாக வந்து எனக்கு தெரியும் அப்படின்னோடனே நான் ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வந்தோன்னா நான் பயந்துட்டேன். நான் ஆக்சுவலாக படம் பார்க்கும்போது நம்ம பயப்படுறோம், ஐயோ இலங்கையிலேருந்து வந்திருக்காங்க, போலீஸே போலீஸ் வீட்டுக்கே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பயம் உள்ளே வந்தோன்னே நீங்கள்லாம் கேரளா தானே அந்த ஷாட்டில் ஆரம்பித்து ஒவ்வொரு ஸ்பேஸும் அந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு காட்சியிலையும் ஆ ஐயோ.
ஏன்டா லிக்கிஸ் அடிக்கும் என்று
ஆனால் அதுவே அந்த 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 கிளைமேக்ஸில் அந்த டயலாக்கை நீங்கள் அந்த இலங்கை பாஷை பேசுறது அப்படிங்கும்போது அது ஒண்டர்ஃபுல். என்னன்னா மனிதாபிமானம் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி தான் இருக்கிறார். ஒரு காவல்துறை அதிகாரிக்கு மனிதாபிமானம் இருக்கு, இது மாதிரி நல்லவங்களை பார்த்தா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தின ஒரு சீன். ஆக்சுவலாக அந்த சீன் தான் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அப்போ இந்த போலீஸும் இந்த போலீஸும் காட்டி கொடுத்துருந்தா காலி. அப்போ ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் சிவிலியன் மட்டும் கிடையாது.
ரமேஷ் பெர்ஃபார்மன்ஸும் செம்மையாக பண்ணி
ரமேஷ் ரமேஷ் திலக் வந்து அந்த கரெக்டாக பார்த்துட்டு உனக்கா உன் உனக்கு யார் யார் சொன்ன உனக்கு யார் இல்லைன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொன்னா அந்த ஷாட்டும் சூப்பராக இருந்தது. ஸோ that ஆமாம்
லுக்லேயே நிறைய பேசியிருந்தாப்புல. போலீஸ் ஸ்டேஷன்லேயே அவர் என்னை பார்க்கறது இருக்குல்ல ரமேஷ் திலக்கு, அந்த லுக்லேயே செம்ம மீனிங் இருக்கும். இவன் சொல்ல போகிறானா சொல்ல மாட்டானா, என்ன நடக்க போகுது, இவன் யாரு, என்ன அப்படியே வந்து உரிச்சு எடுத்த மாதிரி இருக்கும் அந்த லுக்கே.
ஸ்டாண்டரி. ஆனால் இந்த மாதிரி படங்கள் நடிக்கும்போது வந்து இப்போ சில படங்கள் நமக்கு அமையும்ல, பெருசாக எனக்கு ரோல் இல்லை, அது ஒரு பெரிய ஆக்ஷன் கதையாக போயிடுச்சு, அதில் எனக்கு ரோல் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கா படங்கள்ல.
புரியல, என்ன மாதிரி?
சில படங்கள்ல வந்து நமக்கான ஸ்கோப்புன்னு பெருசாக இருக்காது, ஆனால் படத்தில் இருப்போம். அந்த மாதிரி
அந்த மாதிரி நான் போனது தான் பிச்சைக்காரன். ஏன்னா சசி சார் படத்தில் எப்படியாவது இருந்துடணும்.
என்ன சொல்றீங்க? ஆனால் அது ஓ ஓகே, படத்தில் வந்து நீங்கள் அதிக காட்சிகள்ல வரல
ஆமாம், வரல. ஒரே ஒரு டைலாக்ஸ் சீன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீன் தான். பட் எனக்கு பூ வந்து ரொம்ப பிடிச்ச படம். அதனால் சசி சார் படத்தில் நடிக்க கூப்பிடுறாங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆமாம், எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் சார் உங்கள் படத்தில் நான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன்.
இருக்கணும், அக்செப்டன்ஸ் தான்.
பட் அதோட ரீச்சு இன்னைக்கு வரைக்கும் எந்த கிராமத்துக்கு
ஆனால் அந்த படத்தில் என்ன அந்த ஒரே டைலாக், அவன் யார் தெரியுமா? இல்லை அவர் யார் தெரியுமா, do you know who is இல்லை.
Do you know who he is? அந்த ஒரு டைலாக்
ஆனால் படம் பார்க்க படம் பண்ணும்போது நமக்கு சொன்னேன், நான் இந்த படத்தில் யார் தெரியுமா?
நான் ஆக்சுவலாக அதில் வந்து எக்கனாமிக் எக்கனாமிக்ஸ் பேசிட்டு ஒரு பிச்சைக்காரன் கேரக்டர் இருக்குல்ல, ஒரு அவங்களும் டேரக்டர் தான்.
ஆமாம் ஆமாம் தெரியும், அவர் தெரியும்.
அந்த கேரக்டர் தான் நான் ஸ்கிரிப்டு கேட்டு சொன்னேன், சார் இந்த கேரக்டர் இல்லைங்க, அது ஒரு ஒருத்தர் பண்ணுறாரு, சூப்பராக இருக்கும் அவருக்கு, நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு. பட் இது வந்து இப்போ ஹைதராபாத் போனாலுமே அங்கேயுமே பிச்சைக்காடு சார், பிச்சைக்காடு. அந்த ஃப்ளைட்டில் வந்து நம்ம ஓரமாக டிக்கெட் போட்டிருப்பாங்கள்ல, தூக்கி போடுறாங்க சார், பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ஸ்பெஷல் டிக்கெட்டு நிறைய மேஜிக் படித்தது. எங்கே போனாலும் அன்பு.
வெளியில போனால் இப்போ பக்ஸுன்னா எதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க? யார் ஒரு ரிமெம்பரன்ஸ் வெளில போனோம்னா பக்ஸுன்னா எதை எந்த படத்தை சொல்லி இன்னும் பப்ளிக்காக பப்ளிக்காக கிடைச்சா உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன்னா காமன் மேனு வெளியில் போகும்போது கடைக்கு போகும்போது அந்த மாதிரிலாம் ஏதாவது இன்சிடென்ட்டு ஜாலியாக நடந்தது?
ஐயா நிறைய நடந்திருக்கீங்க. இப்போ என்னென்னா எல்லா இடத்துலையுமே அன்பு தான். அன்பு. ஒரு சினிமாவில் நடித்த ஒரு நடிகரை பார்க்குற பொழுது ஒரு ஒரு அன்பை வெளிப்படுத்துகிறா தான் செய்கிறாங்க. ஆனால் என்கிட்ட நான் என்ன ஸ்பெஷலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்னா, அந்த ஒரு உரிமையை எடுத்துக்கிறாங்க. பக்ஸு எப்படி இருக்கா, இப்படி பேசுறது இருக்குல்ல, இப்படி எல்லாருக்கிட்டையும் பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. அந்த நம்ம ஃப்ரெண்ட் அவன் அப்படிங்கிற ஒரு உரிமையை எடுத்துக்கிறாங்க, அது ஹாப்பியாக இருக்குது எனக்கு.
க்ளோஸ்ட் லைஃப்.
சொல்லப்போனால் நீங்கள் கேட்டிங்கள்ல, அந்த நடுவில் கொஞ்சம் பார்த்த காணும் ரிலீஸு வந்து நவம்பர் தேர்ட்டி முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. நான் வந்து மார்ச் மாதம் ஃபெப்ரவரி எண்டு சொல்லப்போனால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி பதிமூணு இங்கே போகிறேன், டாப் ஸ்லிப் போகிறேன். அங்கே போனால் ஃப்ரெண்டோட காரில் போகிறோம். போனால் ட்ரையாக இருக்குது. எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குன்னா க்ரீனே இல்லை, ப்ரௌனாக இருக்குது, எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. அப்போ அங்கே டோல்கேட்டில் சொன்னாங்க, நீங்கள் இங்கே பக்கத்தில் இதுக்கு போயிருங்க, அங்கே போங்க, அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு. அங்கே போனால் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போகிறோம். ட்ராவல் பண்ணி போனால் அங்கே வந்து ஒயிட் ஃபால்ஸ்ன்னு சொல்லி டீ எஸ்டேட் ஆரம்பிக்குது. அங்கே டோல்கேட் இருக்குது. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டோம், ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீயை சாப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டு டிரைவரு ஃப்ரெண்டு டிரைவிங் சீட்லேருந்து இறங்குறாரு. நான் இன்னொரு ஃப்ரெண்டு இறங்குறேன் அப்படின்னா நான் பின்னாடி இருந்து இறங்குறேன். இறங்குனா அந்த பையன் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் இருக்கும். இப்படி ஆக்கி தரான். வாங்க பஸ்ஸே, எப்படி இருக்கீங்க? ஆ எப்போ? ஆ அப்படியா, எத்தனை பேர் கூப்பிட்றீங்க அப்படின்ட்டு இல்லைங்க, நல்லாயிருக்கும். குடிச்சாச்சு, வந்தாச்சு, காசு கொடுத்தாச்சு. சின்ன ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறான். ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ திருப்பி காரில் ஏறி உட்காந்தவொடனே ஃப்ரெண்டு கேட்டான், எப்போயே நீ இங்கே வந்த, இந்த இடத்துக்குலாம் நீ தான் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த. நான் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன். அந்த பையன் ஏதோ பேசிகிட்டு இருந்தான், படம் பார்த்துருக்காப்லையா, என்ன வண்டி நிப்பாட்டாப்ல, என்னது அப்படின்னு. அவன் டீ ஆத்தாம பேசியிருந்தா கூட பரவாயில்ல. வாங்க பஸ்ஸு, எப்படி இருக்கீங்க? ஏதோ டெய்லி காலையில் ஈவினிங் அந்த டீ கடைக்கு போயிட்டு இருந்தா ஒரு பழக்கம் இருக்கும்.
ஒரு பழக்கப்பட்ட நபராக இருந்துச்சு, ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு எல்லாத்துக்கும்.
அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட். அதே மாதிரி என்னென்னா, இந்த ரெஸ்டாரண்ட்லாம் போனால் சர்வ் பண்ணுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து அண்ணா இது வந்து அந்த masala dosa sir, masala dosa late ஆகும் சார், which means masala dosa இங்கே சாப்பிடாதீங்க.
ஓ
அவங்க பேரன்புல வந்து ஒரு சொல்லுவாங்க, டைம் ஆகும் சார் அப்படின்னு சொன்னான்னா என்ன அர்த்தம்னா நல்ல ஐட்டம்
ஏங்க இவ்வளவு நாளா அது புரியாம போயிடுச்சுங்க பல பேர்ல. டைம் ஆனாலும் பரவாயில்ல, நீ எடுத்துட்டு வா, நான் வெயிட் பண்றேன், நான் சொல்றத சொல்லிட்டு அப்புறம் ஓ இஷ்டம்.
அந்த மாதிரி கியூ கொடுப்பாங்க. சார் இங்கே வந்து இது இது நல்லா இருக்கும் சார். அது நமக்கு கொஞ்சம் பிடிக்காத ஐட்டமாக கூட இருக்கும். ஆனால் அவங்க சொன்ன நல்ல ஐட்டத்தை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கியூ கொடுக்கறது நிறைய இந்த மாதிரி அன்பு வந்து அவங்க வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது.
ஆனா இப்படி ஒரு அர்த்தம் இருக்குங்கிறது பல பேருக்கு தெரியாது. இன்டர்வியூ பார்க்கும்போது தெரிஞ்சுப்பாங்க. இது பார், ஹோட்டல்ல போய் அவன் ஏதாவது லேட் ஆகும்னு சொன்னா கேட்டுக்க.
ஆமா, நீ வீம்பு பிடிச்சி அதை தான் சாப்பிடுவேன்னு சொன்னா போக வேண்டியதுதான்.
இல்ல.